உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 24ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024 குஜவாசரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் 8ஆம் நாள். இன்று சப்தமி திதி, மிருகசீரிட நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் உயர்வு, ரிஷபம் சினம், மிதுனம் அன்பு, கடகம் போட்டி, சிம்மம் ஜெயம், கன்னி நன்மை, துலாம் பகை, விருச்சிகம் இன்பம், தனுசு தீரம், மகரம் பெருமை, கும்பம் மகிழ்ச்சி, மீனம் எதிர்ப்பு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை Shakthi TV நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய அமோக ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. அந்தந்த தினத்தில் வரக்கூடிய விசேஷங்களை பற்றியும் அதனுடைய மகத்துவத்தை பற்றியும் எந்தெந்த வழியிலெல்லாம் உங்களுடைய பாபங்களை எல்லாம் தீர்க்கலாம் என்கின்ற முறைகளை பற்றி அந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்துங்கள் என்றதுனால என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்போ செய்யணும் என்ற விஷயத்தை எல்லாம் உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டு இருக்கிறேன். அந்த விஷயத்தை எல்லாம் நீங்கள் கடைப்பிடித்து அதனால் பயன் அடைகின்றீர்கள் என்றது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்னை பார்க்கக்குள்ளே சொல்கிறீங்கள், ஐயா நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சோம், எவ்வளவோ கஷ்டத்தில் இருந்தோம், இப்போ நாங்கள் நல்லா இருக்கிறோம் என்றதை சொல்லிக்குள்ளே எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
இன்றைக்கு என்னத்தை பற்றி சொல்ல போகிறேன்னா, எதிரிகள் தொல்லை நீங்க ஸ்வஸ்திக் சின்னம், எதிரிகளுடைய தொல்லைகளில் இருந்து விடுபட ஸ்வஸ்திக் சின்னம் எப்படி பயன்படுத்துறது என்றதை பற்றி இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். எதிரிகள் தொல்லை என்பது பெரிய பிரச்சனை. எல்லாருக்கும் எதிரிகள் உண்டு. எதிரிகள் இல்லாமல் நான் இருக்கிறேன்னா அது பொய், சொல்ல முடியாது. எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் எதிரிகளினால் துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறோம். சில பேருக்கு பிரச்சனை பெருசாக இருக்குது, சில பேருக்கு குறைவாக இருக்குது. சில தொல்லைகள், எதிரிகளினால் வரக்கூடிய சில தொல்லைகளை சமாளிக்கலாம், சில நேரம் சமாளிக்க முடியாமல் போகுது. அப்படி சமாளிக்க முடியாட்டி எதிரிகளில் தொல்லையினால் நாங்கள் கஷ்டப்படுறோம், சிரமப்படுறோம்னு சொல்கிறீங்க. சில பேருக்கு பெரிய தொல்லை இல்லை, ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, அதை நாங்கள் சமாளிக்கிறோம்னு சொல்கிறோம். தொழிலில் எங்களுக்கு எதிரிகள், நாங்கள் தொழில் செய்கிற இடத்துல எங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம். நாங்கள் வியாபாரம் செய்கிறோம், அந்த வியாபாரத்தில் எதிரிகளால் தொல்லை இருக்கலாம், போட்டி பொறாமை இருக்கலாம். பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோம், அங்கே கூட நண்பர்களோட எதிரிகளும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அக்கம் பக்கத்தில் எங்களுக்கு தொழிலில் எதிரி இல்லை ஐயா, வியாபாரத்தில் எதிரி இல்லை, படிப்பில் எதிரி இல்லை, பக்கத்து வீட்டில் எதிரி இருப்பான். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எதிரிகளாக மாறி எங்களுக்கு பிரச்சனை தாரத்துக்கு முன். எதிரிகள் என்றால் என்னத்தை சொல்கிறோம் என்றால், பெரிய எதிரி என்று இல்லாட்டி கூட எங்களுடைய முன்னேற்றத்தை பிடிக்காதவர்கள், எங்களுடைய முன்னேற்றத்தை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள், எங்களுடைய முன்னேற்றத்தை சகித்து கொள்ள முடியாதவர்கள் கூட எங்களுக்கு எதிரிகளாக மாறிவிடலாம். வேறு வேறு விஷயத்திலையும் எதிர்ப்பு இருக்குது. இதுதான் நிறைய இடத்துல நாங்கள் நல்லா இருக்கிறது பிடிக்கல, எங்களுடைய முன்னேற்றம் பிடிக்கல, நாங்கள் கஷ்டப்பட்டு முன்னேறோம்ன்றதை யோசிக்காமல் இவன் எப்படியோ நல்லா இருக்கிறான் என்று யோசித்து அதனால் எதிரி, போட்டி, பொறாமை, இதனால் எங்களுக்கு எதிர்ப்புகள் வரத்துக்கு விஷயம். இந்த எதிரிகளை வெல்லுறதுக்கு சூட்சுமமான சில விஷயங்களை நாங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். எப்போ பார்த்தாலும் சில எதிரிகளை சமாளிக்கலாம், சில எதிரிகளை சமாளிக்க முடியாது. சில எதிர்ப்பை சமாளிக்கலாம், சில பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது. எப்படி இருந்தாலும் இந்த எதிர்ப்பு விஷயத்திற்காக நாங்கள் சில சூட்சுமமான வழிமுறைகளை கையாள வேண்டும் என்றதை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். ஸ்வஸ்திக் சின்னம். ஸ்வஸ்திக் சின்னம் என்றால் எல்லாருக்கும் தெரியும், பிள்ளையாரை நினைச்சு போடுறது. இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இதுதான் ஸ்வஸ்திக் சின்னம். இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இதை ஸ்வஸ்திக் சின்னம் என்று நாங்கள் சொல்கிறது. இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை என்ன செய்ய முடியும்? நாங்கள் வெளியில் போகக்குள்ள எங்களுடைய கையில் மஞ்சள் அல்லது குங்குமம் அல்லது செந்தூரம் அல்லது சந்தனம் ஏதோ ஒன்றுனால எங்களுடைய கையிலேயே இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நாங்கள் இப்படி போட்டுட்டு சென்றோமாக இருந்தால் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நிறைய பேருக்கு இதை நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு நல்ல காரியமாக வெளியில் போயக்குள்ள மற்றவர்களுடைய போட்டி பொறாமையினால் எங்களுடைய காரியம் தடைபடுமாக இருந்தால் இதை நீங்கள் செய்யுங்கள். ஸ்வஸ்தி இல்லை ஐயா, மஞ்சள் குங்குமம் சந்தனத்துக்கெல்லாம் கஷ்டம், செந்தூரம். ஒரு பேனை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பேனையினால் முடிஞ்சால் பச்சை பேனை நல்லது. மஞ்சள் பேனை அல்லது பச்சை அல்லது ஏதோ ஒரு பேனை, சிகப்பு வேண்டாம், ஏதோ ஒரு பேனை எடுத்து உங்களுடைய கையில் ஸ்வஸ்திக் சின்னத்தை கீறிக்கொள்ளுங்கள். கீறிட்டு அதை வலது கையிலையும் கீறலாம், இடது கையிலையும் கீறலாம். கீறிட்டு கையை அதை வெளியில் காட்டி கொண்டு திரியக்கூடாது. நான் ஸ்வஸ்திக் சின்னம் கையில் கீறி இருக்கேன். அதை கீறி கொண்டு உங்களோட பாட்டில் வெளியில் போய் உங்களுடைய வேலைகளை செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். எதிரிகளினால் வரக்கூடிய தொல்லை குறையும். எதிரிகளினால் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்கக்கூடிய அல்லது நிறுத்தக்கூடிய அல்லது குறைக்கக்கூடிய ஒரு சூட்சுமமான பரிகாரம். இதை அவனுக்கு சொல்லக்கூடாது, காட்டவும் கூடாது. உங்களோட பாட்டில் கையில் கீறிட்டு போடுங்க. அதனால பெருசாக கீறும். சின்னனா ஒரு ஸ்வஸ்திக் சின்னத்தை கையில் கீறிக்கொள்ளுங்க பேனையினால். அல்லது ஒரு மஞ்சள் வீட்டில் இருந்தால் மஞ்சளை தொட்டு கையில் ஒரு ஸ்வஸ்திக் சின்னத்தை கீறிக்கும். அது வடிவாக இருக்கணும், அழகாக இருக்கணுன்றது இல்லை, ஆனால் ஸ்வஸ்திக் சின்னம் கீறப்படணும். செந்தூரம்ன்றது உங்களுக்கு தெரியும், செந்தூரை கட்டி இருக்கு, அந்த பொட்டு வைக்கிற செந்தூரம், அந்த செந்தூரத்தை எடுத்து ஸ்வஸ்திக் சின்னம் கீறிக்கொள்ளுங்க. அல்லது பச்சை நிறமான குங்குமம் இருக்குது, பச்சை குங்குமத்தில் கையில் ஸ்வஸ்திக் சின்னத்தை கீறிக்கொண்டு செல்வது மிக பெரிய பரிகாரம். நான் சொல்கிறதையெல்லாம் கேட்கறதுக்கு சில நேரம் ஒரு மாதிரி இருந்தாலும் நீங்கள் இதை செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். எதிரிகளினால் ஏற்பட்ட போட்டி, பொறாமையினால் ஏற்பட்ட தோஷங்கள் கண்டிப்பாக ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கிற இடத்துல பிரச்சனை வராது. சரி, ரெண்டாவது, வீட்டு வாசல், உங்களோட வீட்டு வாசல் கதவு இருக்குது, அந்த கதவுல ஸ்வஸ்திக் சின்னம், இதை நிறைய பேர் நீங்கள் போட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஸ்வஸ்திக் சின்னத்தை விபூதியில் கீறலாம், சந்தனத்தில் கீறலாம், குங்குமத்தில் கீறலாம், கருப்பு கலர் ரச்சை பொட்டுல கீறலாம், பச்சை குங்குமத்தில் கீறலாம். வீட்டு வாசல்ல ஸ்வஸ்திக் சின்னம் போட்டால் எதிரிகளுடைய கண்ணூறு, கந்திருஷ்டி, நாதிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த தோஷங்கள் எல்லாம் அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை தாண்டி வீட்டுக்குள்ளே வராது. அதனால் வீட்டு வாசலில் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் பார்த்துங்க, பிளாஸ்டிக்கில் ஸ்வஸ்திக் சின்னம் கீறி கடையில் விற்கணும், அதை வாங்கி நீங்கள் வீட்டில் மாட்டி விடலாம். வீட்டு கதவுல ஸ்வஸ்திக் சின்னத்தை கீறலாம். வீட்டு நிலை மேல் நிலையில் ஸ்வஸ்திக் சின்னத்தை கீறலாம். சாமி வைக்கிற இடம், சாமி படங்கள் எல்லாம் வச்சிருப்பீங்க, அந்த படத்துக்கு மேலே அல்லது கீழே சிவத்தில் ஸ்வஸ்திக் சின்னத்தை சந்தனத்தினால், குங்குமத்தினால், கருப்பு ரச்சை பொட்டினால், பச்சை குங்குமத்தினால் வரையலாம். நீங்கள் சாமி படம் வைக்கிற சிவத்தில் ஸ்வஸ்திக் சின்னத்தை கீறி வைத்திருந்தீர்களா? சில பேர் வடிவா சுபம் லாபம் என்று எழுதி நடுவில் ஸ்வஸ்திக் சின்னம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். ஸ்வஸ்திக் சின்னம் என்பது கந்திருஷ்டி தோஷத்தில் இருந்து எங்களை காப்பாற்றக்கூடியது. ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கிற இடத்துல இந்த கந்திருஷ்டி தோஷம் இருக்கு. எதிரிகளினால் ஏற்படக்கூடிய தொல்லையில் இருந்து எங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு சூட்சுமமான விஷயம்தான் ஸ்வஸ்திக் சின்னம். இதை நான் கையில் கீற சொல்லியிருக்கிறேன், சிவத்தில் கீற சொல்லியிருக்கிறேன், அல்லது சுவாமி படம் வைக்கிற இடத்துல கீறலாம், வீட்டு வாசல் கதவுல கீறலாம், நிலையில் கீறலாம், வீட்டுக்குள்ளே வந்தோன்னே கண்ணில் தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் கீறி வைக்கலாம். எப்போ மாற்றுறது? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பழசை அழிச்சு போட்டு புதுசாக கீறலாம். வெள்ளிக்கிழமை கீரை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் எங்களுக்கு லீவு நாளுன்னா ஞாயிற்றுக்கிழமையும் கீறலாம். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.